நாங்கள் ஆர ஆரவாரப்பட்டால் நிச்சயமாக நாடு அமிழ்ந்து விடும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் நாங்கள் எல்லோரும் திட்டமிட்டு சரியாக இயங்கினால் அடுத்த மூன்று ஐந்து வருடங்களிலே எல்லோருக்கும் உயர்ச்சியும் வளர்ச்சியும் சம்பள உயர்வும். ஆசிரியர்களைப் போல நாங்களும் மிக குறைந்த, அதாவது அஞ்சூறுரூவா சாப்பாடு உள்ள கடையில் நிற்பாட்டாமல் இருநூற்றம்பது ரூபா முந்நூறுரூவாய் சாப்பிடக்கூடிய கடைகளில் தான் சாப்பிடுகிறோம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கூட உருவாக்கிக் கொள்ள முடியும். கோட்டை கனிஷ்ட மகாவித்தியாலயத்தின் எதிர்கால வளர்ச்சியிலும் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து பயணிப்போம். அது மாத்திரமில்லை, ஒட்டுமொத்த மாவட்ட மாகாண மட்ட நலன் சார்ந்து நாங்கள் சிந்திக்க வேண்டும், சிந்தனையை தூண்ட வேண்டும். முக்கியமாக பாடசாலையிலே கற்பிக்கிற சமூகம் முன்னுதாரணமாக செயலாற்ற வேண்டும். மிக அண்மையிலே பல போராட்டங்கள் பிரச்சனைகளை பார்த்தேன். அதை பற்றி நாங்கள் கவலை கொண்டோம். அரசியல்வாதிகள் நன்றாக இருக்கிறார்கள் போல ஒரு எண்ணப்பாட்டு தோற்றுவிக்கப்படுகிறது. உண்மையிலேயே அப்படி அல்ல. அரசாங்கத்தோடு இருக்கிறோம் என்ற அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், எங்களுடைய வாகனங்கள் எங்களுடைய டீசல் அளவு எங்களுக்கு தெரியும். அதுபோன்று வாழ்க்கையை கொண்டு நடத்த முடியாது, வெளியிலே பிரச்சனை இருப்பதும் எங்களுக்கு தெரியும். ஆசிரியர்களைப் போல நாங்களும் மிக குறைந்த, அதாவது அஞ்சூறுரூவா சாப்பாடு உள்ள கடையில் நிற்பாட்டாமல் இருநூற்றம்பது ரூபா முந்நூறுரூவாய் சாப்பிடக்கூடிய கடைகளில் தான் சாப்பிடுகிறோம் என்பதை சொல்லி வைக்கிறேன். என்றால் நாட்டுக்காக நாங்கள் அர்ப்பணித்து செயலாற்ற வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்கிற கடையெடுப்புகளும் ஹர்த்தால்களும் எதிர்கால குழந்தைகளுடைய நலனை பாதிக்கும். ஆனால் நாங்கள் எல்லோரும் திட்டமிட்டு சரியாக இயங்கினால் அடுத்த மூன்று ஐந்து வருடங்களிலே எல்லோருக்கும் உயர்ச்சியும் வளர்ச்சியும் சம்பள உயர்வும், முக்கியமாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கூட உருவாக்கிக் கொள்ள முடியும். இல்லையேல் நாங்கள் சரியாக திட்டமிடப்பட்டு ஒரு கேப்டனுடைய அல்லது அரசாங்கத்துடைய கொள்கையை நாங்கள் சரியாக மதித்து நடக்க தவறினால், அனுபவம் இல்லாதவர்களுடைய பேச்சை கேட்டு நாங்கள் ஆர ஆரவாரப்பட்டால் நிச்சயமாக நாடு அமிழ்ந்துவிடும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. அந்த நிலைமைகளிலிருந்து மாறக்கூடிய சரியான அறிவுபூர்வமான சிந்தனையோடு பொதுவாக ஆசிரியர் சங்கம் போன்றவையும் அதுக்கு உதவி செய்வர்களும் தீர்மானங்கள் எடுத்து எதிர்காலத்துக்கு ஒத்துழைப்பு வழங்குவீர்கள் என்று ஆசிரியர்களுக்காக இந்த சிறிய ஆலோசனையும் கூறி, எங்கள் எதிர்கால செல்வங்களுக்காக எதிர்கால நன்மைக்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு பாடுபடுவோம். அதற்கு முடிந்த ஒத்துழைப்பை தாருங்கள் என அன்பாக அனைவரையும் கேட்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.